Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மட்டக்களப்பில் முப்பத்தி ஐந்து வருட யுத்தத்தில் நாளாந்தம் அழிந்த ஊர் சந்திவெளி என்பதுடன் கல்வியிலே பின்னடைந்திருக்கின்றது. ஆகவே முப்பத்தி ஐந்து வருட பின்னடைவு என்பது இன்னும் எமது கல்வியை மீள முடியாத அளவிற்கு வைத்திருக்கின்றது. எனவே சரியாக எந்த இடத்திலிருந்து பிள்ளைகளை தெரிவு செய்ய வேண்டுமே அதே ராசையா கல்வி நிலையம் ஆரம்பித்திருக்கின்றது என திருகோணமலை வலயக்கல்வி பணிப்பாளர் தினகரன் ரவி தெரிவித்துள்ளார். சந்திவெளி ராசையா இலவச கல்வி நிலையம் நூறு மாணவர்களுக்கு இலவசமாக நடாத்திய ஆறு மாத கால ஆங்கில பேச்சு பயிற்சியில் சாதனை படைத்த பதிமூன்று மாணவர்களுக்கு மடிக்கணனி மற்றும் பரிசு பொருட்களையும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வு சந்திவெளி நித்தி திருமண மண்டபத்தில் கல்வி நிலைய ஸ்தாபகர் ராசையா அகிலேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அதிதியாக கலந்து கொண்ட வலய கல்வி பணிப்பாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ராசையா இலவச கல்வி நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் அதிதிகளாக இலவச கல்வி ஸ்தாபகர் அகிலன் என்று அழைக்கப்படும் ராசையா அகிலேஸ்வரன், திருகோணமலை வலய கல்வி பணிப்பாளர் தினகரன் ரவி, ஓய்வு பெற்ற ஆசிரியர் சின்னத்தம்பி குழந்தைவேல், ஓய்வு பெற்ற அதிபர் மயில் வாகனம் சிவசுந்தரம், சந்திவெளி அம்மன் ஆலய பிரதம குரு ஐங்கரன் குருக்கள், இலவச கல்வி நிலைய ஆங்கில ஆசிரியர் ஞானப்பிரகாசம் உதயராஜ், வர்த்தகர்களான சுதா ஆனந்தன் மற்றும் ஆலய நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சரியாக எந்த இடத்திலிருந்து பிள்ளைகளை தெரிவு செய்ய வேண்டுமோ அந்த இடங்களிலிருந்து தான் அகிலனும் அவர்களுடைய வளவாளர்களும் இணைப்பாளர்களும் உங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். கல்வியிலே இந்த கல்குடா வலயத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக நாங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தால் கல்வியிலே மிகவும் பின்தங்கி இருக்கின்ற ஒரு கிராமம் என்று சொன்னால் அது இந்த சந்திவெளியை சார்ந்த பிரதேசம்தான். இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் யுத்தம் நடக்கிற பொழுது ஆகவும் மோசமாக நாளாந்தம் அழிந்து கொண்டிருந்த ஊர்களும் இதுகள் தான். ஆகவே அந்த முப்பத்தைந்து வருட பின்னடைவு என்பது இன்றும் எங்களை மீள முடியாத அளவுக்கு வைத்திருக்கிறது. ஆனாலும் நாங்கள் அதனையே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு ஒரு காரணமாக இருக்காமல் கடின உழைப்பிலே ஈடுபட வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. பரோபகாரிகள், கல்வி மீது முதலீடு செய்கிறவர்களுடைய அர்ப்பணிப்பு இந்த கிராமத்திலே மிகவும் அவசியமாக இருக்கின்றது. ஐம்பது வருடங்கள் தாண்டியேனும் அகிலன் வந்து இந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருப்பது எல்லோருக்கும் மிகவும் மகிழ்ச்சியை தருகின்ற பாராட்டக்கூடிய ஒரு விடயம்.